ஹலோ கைஸ், ஸோ இந்திய அரசியலமைப்பு பற்றி பார்ப்போம். ஸோ இந்திய அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும், ஸோ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மொத்தம் முந்நூற்றி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும், நம்மளோட இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும், அது வந்து நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் தான் நடைமுறை செய்யப்பட்டது. ஸோ அதனால தான் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வந்து இந்திய குடியரசு தினமாகவும் நவம்பர் இருபத்தி ஆறு வந்து அரசமைப்பு தினமாகவும் கொண்டாடிட்டு வரோம். அது ஏன் நவம்பர் இருபத்தி ஆறில் அக்செப்ட் பண்ணி ஜனவரி இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஏன் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் ஸோ லாகூரில் ராவி நதிக்கரையில் ஒரு மீட்டிங் போட்டிருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க, காங்கிரஸ், ஸோ இந்திய தேசிய காங்கிரஸோட மீட்டிங் நடந்திருக்கும். அதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கல அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறை வந்து நாங்கள் பூர்ண ஸ்வராஜ் டே, அதாவது முழு சுதந்திர நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த டேட்டை வந்து அவங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பூர்ண ஸ்வராஜ் டேன்னு சொல்லி கொண்டாடி இருப்பாங்க. ஸோ அதாவது முழு சுதந்திர நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடி இருப்பாங்க. ஸோ அந்த தினத்தை நினைவு கொள்ளும் பொருட்டாக தான் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம வருஷம் வருஷம் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடிட்டு வரோம். ஸோ அதே மாதிரி நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்மளுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபை பார்த்தீங்கன்னா, ஸோ அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்முடைய அரசியலமைப்பு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பாகங்களும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகளும் எட்டு அட்டவணைகள் தான் இருந்தது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டு பாகங்கள் அப்படின்றது இருபத்தி ஐந்தாக மாறிடுச்சு, எட்டு அட்டவணைகள்ன்றது பன்னெண்டு அட்டவணைகளாக மாறிடுச்சு, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சட்டப்பிரிவுகள் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபதையும் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு இருக்க கரண்ட் டேட்டா இவ்வளோ தான். ஸோ இருபத்தி ரெண்டு பாகங்கள் வந்து இருபத்தி ஐந்தாக மாறிடுச்சு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள் நானூற்றி அறுபதுக்கும் மேலே போயிடுச்சு, எட்டு அட்டவணைகள் அப்படின்றது பன்னெண்டு அட்டவணைகளாக மாறிடுச்சு. ஸோ கேஸ் இவ்வளோ தான். So thank you.